Hi friends, welcome to NS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்பியூருக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜ் வந்து பார்த்திங்கன்னா கடத்தூர் வில்லேஜ் வருங்க. நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து ஒரு கிணறு இருக்குங்க. சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா Free line service, ஒரு 5 HP service இருக்குங்க. தனி கிணறு தனி சர்வீஸ் தாங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரம் தாங்க, எல்லாமே காப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 240 தென்னை மரம் வருங்க இந்த 2 ஏக்கரால் மட்டுமே. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். எல்லாமே சுற்றி விவசாயம் தான் நடந்துகிட்ருக்குங்க. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க. பாருங்கள், ஊருக்கு அருகாமையிலே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் பூமிங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 1,80,00,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. எல்லா தென்னை மரம் காப்புலேயே இருக்குங்க. மொத்தம் 240 தென்னை மரம் இருக்குங்க. லொக்கேஷன் வந்து நம்பியூருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜ் வந்து கடத்தூர் வில்லேஜ் வருங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே கரும்பு போட்டிருக்கிறாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணி சோர்ஸுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க. வாட்டர் சோர்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். எல்லாம் விவசாயம் நடந்துட்டு இருக்கிற ஏரியா தாங்க. பாருங்கள், பக்கத்தில் வாழை கரும்பு இந்த மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. நம்ம இந்த 2 ஏக்கர் பூமி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான் போட்டிருக்கிறாங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு, ஊருக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா. கிணறு வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு தனி சர்வீஸுங்க. EB line வந்து பார்த்திங்கன்னா 5 HP line இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே நாட்டு மரம் தான், எல்லாம் காப்புலேயே இருக்குங்க. பாருங்கள், மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கருங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 1,80,00,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தான் சேலுக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பெட்டராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிணறுங்க. பாருங்கள், கிணத்துல தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலேயே இருக்குங்க. பாருங்கள், சர்வீஸ் வந்து பார்த்திங்கனாலும் உங்களுக்கு தனி சர்வீஸ் தாங்க. 5 HP line இருக்குங்க. தோப்பும் அருமையான தோப்பு தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. பெட்டராகவே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.